ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கான டிப்ஸு வந்து என்னுடைய சேனலில் இருக்கும். நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் எல்லாருக்குமே, உங்களுடைய சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு உதவியாக இருக்கும் இந்த சேனலில் வந்து இருக்கிற டிப்ஸ் எல்லாம். ஏன்னா எல்லாருமே ஒரு நல்ல முடிவுக்கு போகலாம். எனக்கு வந்து நிறைய கால்ஸ் வந்தது என்னன்னாக்கா, ஹஸ்பண்ட் வந்து குடிக்கிறாரு, வெளியில் வந்து யாருடைய சம்மந்தம் இருக்குது, பையன் குடிக்கிறான், நிறையா வந்து இந்த மாதிரி வெளியில் வேறு லேடிஸோட சம்மந்தம் இருக்குது, பையன் குடிக்கிறான், அடிக்கிறான், பொண்டாட்டி அடிக்கிறான், ஹஸ்பண்ட் என்ன அடிக்கிறாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அடிக்ஷன். அதாவது வந்து வெளியில் போய் வேறு எதுக்காவது நம்ம குடும்பத்தை விட்டுட்டு வேறு எதுலேயோ நமக்கு அடிக்ஷன், ரேஸ் விளையாடுறது, சீட்டு விளையாடுறது, பணம் நிறையா போயிட்டே இருக்கும். இதனால் வீட்டில் நிம்மதி இருக்காது, மன உளைச்சல் ஆளாயிடுவோம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து அடிக்ஷன்லேருந்து அவங்களுக்கு வெளியில் வரணும்னா கூட பாவம், அவங்களுக்கும் வெளியில் வர முடியாது. ஏன்னாக்கா அவங்களால வந்து அந்த அடிக்ட் ஆகிட்டாங்க இல்லையா. நம்ம நினச்சிப்போம் உன்னால் முடியாதா அப்படின்லாம் நம்ம பேசுவோம். ஆனால் அடிக்ஷனுக்கானவங்க வந்து அவங்க வெளியில் வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். அவங்கள வெளியில் கொண்டு வரத்துக்கு வந்து நம்ம அவங்களோட கூட சேர்ந்து நம்மளும் படாத பாடு படணும். அப்போ தான் அது வெளில வருவோம். இதுக்கு வந்து ஒரு எளிமையான ஒரு இது வந்து நான் சொல்கிறேன், நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இதை பண்ணுங்கள், பண்ணி பாருங்கள். நீங்கள் வார வாரம் இதை பண்ணுங்கள், எந்த நேரத்தில் வேணாலும் பண்ணலாம். அதாவது வந்து ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டை எடுத்துட்டு அதில் வந்து கருப்பு இங்கால் யார் வந்து இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்டு குடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட பேரை எழுதி இவர் குடியிலேருந்து அடியோட குடியை வந்து குடியிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. ஒருவேளை சிகரெட் பிடிக்கிறது பிடிக்கலையா அதை எழுதுங்க. ரேஸு இல்லை வந்து பையன் பண்ண அந்த பையனோட பேரை அந்த இதை எழுதிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, அந்த முட்டையை எடுத்துகிட்டு போய் 4 மூலை தெரு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நம்ம எலுமிச்சம்பழம் சுற்றி போடும்போது 4 மூலையில் பிச்சு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஆளையும் கூட்டிகிட்டு போங்க. ஒருவேளை அவங்க வரலைன்னா நீங்கள் மட்டும் எழுதிட்டு போங்க. ஏன்னா அவங்க சில பேர் வரமாட்டாங்க. ஒருவேளை அவங்க வரதா இருந்தது அவங்களுக்கும் வந்து விடணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் விட முடியல அப்படின்னாக்கா அவங்களையும் கூட்டிகிட்டு போங்க. கூட்டிட்டு போய் 4 மூலை தெரு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து அந்த முட்டையை வந்து கையால் அப்படியே பிச்சு 4 பக்கமும் தூக்கி போட்டுருங்க. இது வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை அப்படி பண்ணிகிட்டே வாங்க. ஸ்லோவாக வந்து அவங்க குடிக்கிறதோ இல்லை அந்த எதில் அடிக்ஷனாக இருக்காங்களோ அதுலேருந்து வெளில வந்துடுவாங்க. ஒரு வேளை வந்து உங்கள் கணவர் வேறு ஒரு பொண்ணோட தொடர்பில் இருக்கார், இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து இதை தனிப்பட்ட முறையில் அவருக்கு தெரியாமல் கூட நீங்கள் இதை பண்ணலாம். இது பையனுக்கு பையன் யாருமே சில பேர் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்பொழுது நீங்கள் இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் யார் வந்து அவங்க மேலே இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அவங்க வந்து பண்ணலாம். அம்மாவோ தங்கையோ அக்காவோ யார் வேணாலும் பண்ணலாம். ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள். நல்லா வந்து இதில் வந்து ஒரு நல்ல சேஞ்சஸ் தெரியும் உங்களுக்கு. இது ஈஸியான மெத்தடு. நீங்கள் வந்து போய் பலவித இதில் அலையிறத விட வந்து இதை பண்ணி பாருங்கள். இதில் முடியலைன்னா அடுத்த ஸ்டெப்பு நம்ம போவோம். ஓகேங்களா? இதை தவிர உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, பிம்பிள்ஸ்க்கு, அதோடு இல்லாமல் கஷாயம் பவுடர் வந்து சுகருக்கு, உடம்பு உப்பு சத்துக்கு, வாய்வு கோளாறுக்கு, ஸ்கின் ப்ராப்ளம்க்கு, அசிடிட்டிக்கு, அலர்ஜிக்கு, ஆஸ்மாக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உடம்பு நல்லா வந்து வச்சுக்கிறதுக்கு, நல்லா உடம்பு மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு, உடல் எடை குறையிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து எங்கிட்டக்க கஷாயம் பவுடர், HERBAL பவுடர் எல்லாமே இருக்குது. நீங்கள் ஆயில் இருக்குது, பேக் இருக்குது, ஷாம்பூ இருக்குது, சோப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி.